வணக்கம் மக்களே, கேஸ் சிலிண்டர் ரூ முந்நூறு முந்நூறு மானியம் பெற என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கான பார்ட் ஃபோர் வீடியோ தான் இது. Part one, part two, part three பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஃபைனல் பார்ட்டு. இதில் வந்து என்னென்னா, மானியம் வரவில்லைன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து உங்களோட வங்கி கணக்குக்கு வரல அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான். ஃபஸ்ட்டு புக்கிங் தேதி, அதாவது சிலிண்டரை முன்பதிவு செய்த தேதியிலிருந்து மானியத் தொகை வர ரெண்டு மூணு நாள் ஆகலாம். சில சமயங்களில் ஒரு வாரம் கூட ஆகும். அதுக்கேற்ற மாதிரி செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா வங்கி கணக்கு, உங்களோட எல்பிஜி இணைப்புடன் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கு செயலில் உள்ளதா, அதாவது பே அக்கௌண்ட் வங்கி கணக்கு வந்து ஒர்க்கிங் ஆகுதா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். மேலும் அந்த வங்கி கணக்கு எண் ஆதார் மற்றும் எல்பிஜி இணைப்பில் சரியாக இருக்கிறதா என செக் பண்ணிக்கோங்க. வங்கி கணக்கு, ஆதார் எண் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மூணாவதாக ஆன்லைனில் சரிபார்ப்பது எப்படி, அதாவது பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வ வலைதளம், அதாவது உங்கள் எரிவாயு என்ன, இண்டானா, ஹெச்பியா, பாரத்தா, அதோட அஃபீஷியல் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிட்டு டிபிடிஎல் செக் அப்படிங்கிற மாதிரி டிபிடிஎல் ஸ்டேட்டஸில் போயிட்டு டிபிடிஎல் ஸ்டேட்டஸ் செக் போயிட்டு அதில் சப்சிடி ஸ்டேட்டஸில் போனீங்கன்னா ஒரு பதிவு இருக்கும். அந்த விவரங்களை உள்ளிடவும். அந்த என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் உங்கள் நுகர்வோர் எண், ஆதார் எண் மற்றும் மொபைல் எண்ணை என்ட்ரு பண்ணி உங்கள் மானிய வரவு நிலையை சரிபார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. நாலாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இலவச இணைப்பு, அதாவது உங்கள் மானியம் வராதது குறித்து புகார் அளிக்க உங்கள் எரிவாயு நிறுவனத்தின் இலவச இணைப்பு, அதாவது பார்த்திங்கன்னா டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட இந்த சிலிண்டர் மானியம் வரல அப்படிங்கிறத சொல்லி நீங்கள் கேட்டுக்கலாம், என்ன டீட்டெயிலுங்கிறத கேட்டுக்கலாம். அப்படி இல்லைனா ஐந்தாவது என்ன மெத்தடு இருக்குன்னா, வாடிக்கையாளர் சேவை மையம், அதாவது உங்கள் கேஸ் ஏஜென்சியின் அலுவலகத்துக்கு நேரடியாக சென்று புகார் அளிக்கலாம். அங்குள்ள ஊழியர்கள் உள்ள விவரங்களை சரிபார்த்து மானியம் வராததுக்கு காரணம் சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.